நண்பர்களே, உலக அரசியலின் மேடை இன்று ஒரு புயலை சந்திக்கிறது. கிழக்கில் எழுந்திருக்கும் சக்தி சீனா, மேற்கில் பதுங்கியிருக்கும் வல்லரசு அமெரிக்கா, இந்த இரு பிரம்மாண்ட நாடுகளின் நடுவில் நிமிர்ந்து நிற்கிறது நமது இந்தியா. இந்தியா அமெரிக்கா இராணுவ ஒப்பந்தம் சீனாவை அதிர வைத்தது. இந்த வரிகள் இன்று உலக செய்தித்தாள்களின் தலைப்பாக மின்னுகின்றன. ஆனால் இது ஒரு சாதாரண ஒப்பந்தம் அல்ல. இது ஆசியாவின் சக்தி சமநிலையை மாற்றும் மிகப்பெரிய நகர்வு. பல தசாப்தங்களாக இந்தியா தனது பாதுகாப்பை தன்னம்பிக்கையுடன் கட்டியெழுப்பி வருகிறது. குளிர்போரின் காலத்தில் நம் நாடு நடுநிலை என்ற கொள்கையை பின்பற்றி எந்த வலிமையுடனும் முழுமையாக சேராமல் நம்முடைய பாதையை தேடியது. ஆனால் புதிய நூற்றாண்டின் புயல் சூழலில் அச்சு மாறிவிட்டது. தந்திரமான அரசியலும் பாதுகாப்பு கூட்டாண்மைகளும் தொழில்நுட்ப ஒப்பந்தங்களும் இப்போது நம் தேசிய பாதுகாப்பின் புதிய திசையை வரையறுக்கின்றன. சில வாரங்களுக்கு முன்பு வாஷிங்டனில் கையெழுத்தாகிய ஒரு முக்கியமான இராணுவ தொழில்நுட்ப ஒப்பந்தம் சீன தலைமைக்கு அதிர்ச்சியூட்டியது. ஏனெனில் இந்த ஒப்பந்தம் வெறும் ஆயுத விற்பனை அல்ல. இது இரு ஜனநாயக நாடுகளின் பாதுகாப்பு கூட்டணியின் அடிப்படை கல்லாக மாறிவிட்டது. இதில் மிக முக்கியமானது டிஃபென்ஸ் டெக்னாலஜி ஷேரிங் ஒப்பந்தம். அதாவது அமெரிக்கா தனது உயர் தொழில்நுட்ப இராணுவ கருவிகள், செயற்கைக்கோள் கண்காணிப்பு அமைப்புகள் மற்றும் புதிய தலைமுறை போர் விமான இயந்திரங்களுக்கான ரகசிய வடிவமைப்புகளை இந்தியாவுடன் பகிர ஒப்புதல் அளித்துள்ளது. முன்னதாக இத்தகைய தொழில்நுட்பத்தை அமெரிக்கா அதன் மிக நெருங்கிய கூட்டாளிகளான ஜப்பான், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு மட்டுமே வழங்கியிருந்தது. ஆனால் இப்போது இந்தியா அந்த வரிசையில் சேர்ந்துவிட்டது. இது சீனாவுக்கு பெரும் அதிர்ச்சி. ஏனெனில் இந்தியா இந்த ஒப்பந்தத்தின் மூலம் தனது பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் சுயநிறைவு, உலக ஒத்துழைப்பு எனும் புதிய கலவையை உருவாக்கியுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சம் என்ன? முதல், செயற்கைக்கோள் தரவு பகிர்வு. இந்தியா இப்போது அமெரிக்காவின் மேம்பட்ட இராணுவ செயற்கைக்கோள்களிலிருந்து நேரடி தரவுகளை பெற முடியும். இதனால் எல்லை கண்காணிப்பு, கடற்பாதை பாதுகாப்பு மற்றும் வான்வழி ரேடார் கண்காணிப்பில் நமக்கு மிகப்பெரிய முன்னிலை கிடைக்கிறது.
இரண்டாவது, புதிய தலைமுறை என்ஜின் கூட்டுத் தயாரிப்பு. அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் இந்தியாவின் ஹாலுடன் இணைந்து புதிய ஜெட் என்ஜின் தயாரிக்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இதனால் இந்திய போர் விமானங்கள் வெளிநாட்டு சார்பின்றி உற்பத்தியாகவும் நிலைக்கு வருகின்றன. மூன்றாவது, சைபர் பாதுகாப்பு ஒத்துழைப்பு. இரு நாடுகளும் சைபர் தாக்குதல்களுக்கு எதிராக இணைந்த பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க முடிவு செய்துள்ளன. இது சீனாவுக்கு மிகுந்த கவலையாகியுள்ளது. ஏனெனில் அடுத்த தலைமுறை போர்கள் புலனாய்வு, செயற்கைக்கோள் மற்றும் டிஜிட்டல் தரவு வழியாகவே நடக்கின்றன. நண்பர்களே, உலகம் இப்போது மூன்றாம் உலகப் போர் என்ற சொல்லை நேரடியாகச் சொல்லவில்லை என்றாலும் அதன் நிழல் ஒவ்வொரு திசையிலும் பரவி வருகிறது. ரஷ்யா உக்ரைன் மோதல் இன்னும் முடிவடையவில்லை. தாய்வான் கடல் பரப்பில் பதற்றம் அடங்கவில்லை. இதற்கிடையில் இந்தியா அமெரிக்கா ஒப்பந்தம் சீனாவுக்கு இரண்டாம் முனையில் அச்சுறுத்தல் என தோன்றியுள்ளது. அதனால் தான் பீஜிங் அரசாங்கம் திடீர் அறிவிப்பொன்றை வெளியிட்டது. இது ஆசியாவின் நிலைத்தன்மையை பாதிக்கும் எனக் கூறியது. ஆனால் நிபுணர்கள் சொல்லும் உண்மை வேறு. இது ஆசியாவின் சமநிலையை உறுதிப்படுத்தும். இந்திய இராணுவ தலைமை தளபதி சமீபத்திய உரையில் தெளிவாகக் கூறினார், நாம் யாரையும் எதிரியாக கருதவில்லை, ஆனால் எவருக்கும் நமது எல்லையை மீற அனுமதிக்க மாட்டோம். இந்த ஒரே வரி சீன இராணுவ ஊடகங்களில் தலைப்பாக மாறியது. ஏனெனில் இதன் பின்னால் ஒரு புதிய இந்தியா நிற்கிறது. வலிமை, அறிவு, தன்னம்பிக்கை இணைந்த புதிய இந்தியா. இந்த ஒப்பந்தத்தின் பொருளாதார பரிமாணமும் கவனிக்கத்தக்கது. ஜெட் என்ஜின் உற்பத்தி, டிரோன் தொழில்நுட்ப மாற்றம், கடற்படை இணைப்பு ஆகியவை அனைத்தும் இந்திய தொழில்துறைக்கு ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும். ஏரோஸ்பேஸ் துறை, மென்பொருள் பொறியியல், உற்பத்தி வடிவமைப்பு மற்றும் இராணுவ ரோபோட்டிக்ஸ் ஆகிய துறைகளில் புதிய வளர்ச்சி வலையமைப்புகள் உருவாகின்றன. உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களும் இதை பாதுகாப்பு டெக் புரட்சி என அழைக்கத் தொடங்கியுள்ளன. சீன அரசாங்கத்தின் பிரதிசெயல் மிகவும் தீவிரமானது. பீஜிங் வெளிவிவகார அமைச்சகம் நேரடியாக அமெரிக்காவை குற்றம் சாட்டியது. இந்தியாவை ஆயுதப்படுத்துவது ஆசியாவில் ஆயுதப் போட்டியை ஏற்படுத்தும். ஆனால் உண்மையில் சீனாவே கடந்த 10 ஆண்டுகளில் திபெத், லடாக், அருணாச்சல எல்லைப் பகுதிகளில் தன்னுடைய இராணுவ முகாம்களை அதிகரித்தது. இந்தியா வெறும் பாதுகாப்பு சமநிலையை உறுதி செய்யும் நகர்வாக இதை எடுத்துக் கொண்டது. ஆனால் உலக ஊடகங்களில் இதற்கு பொருள் வேறு.
இந்தியா தன்னுடைய தலைமையை உறுதி செய்தது என்பதே அதில் முக்கியமான வரி. இந்த ஒப்பந்தத்திற்குப் பின்னால் ஒரு பெரும் இராஜதந்திர கணக்கீடும் உள்ளது. வாஷிங்டனும் டெல்லியும் இணைந்து இந்தோ பசிபிக் கூட்டணியை வலுப்படுத்துகின்றன. ஜப்பான், ஆஸ்திரேலியா, தென்கொரியா போன்ற நாடுகளும் இதை வரவேற்றுள்ளன. இந்த கூட்டணியின் நோக்கம் ஒரே ஒன்று: ஆசியப் பெருங்கடலில் சீனாவின் அசாதாரண விரிவை சமநிலைப்படுத்துவது. கடற்படையில் இந்தியா ஏற்கனவே பல்பரிமாண பயிற்சிகளை நடத்தியுள்ளது. மாலபார் எனப்படும் மூன்று நாடுகளின் கூட்டுப் பயிற்சி இதே நோக்கத்துடன் துவங்கப்பட்டது. இப்போது அதில் அமெரிக்க கடற்படை தொழில்நுட்பம் நேரடியாக இணைவதால் இந்தியா கடல்பாதை கண்காணிப்பில் மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டுள்ளது. இதற்கிடையில் உலகம் முழுவதும் அரசியல் நிபுணர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்தால் அது வெறும் இராணுவ கூட்டணி அல்ல, அது மதிப்புக்கான கூட்டணி. ஏனெனில் இரு நாடுகளும் ஜனநாயகத்தின் சின்னங்களாக இருக்கின்றன. ஒரு பக்கம் இந்தியாவின் மக்கள் வலிமை, மற்றொரு பக்கம் அமெரிக்காவின் தொழில்நுட்ப வலிமை. இவை இணையும் போது உலகில் புதிய சக்தி சமநிலை உருவாகிறது. ஆனால் கேள்வி, சீனா இதற்கு எப்படி பதிலளிக்கும்? அதன் ஊடகங்கள் ஏற்கனவே இது ஆசியாவின் அமைதிக்கு ஆபத்து எனக் கூறியுள்ளன. அதே நேரத்தில் சீன கடற்படைகள் தெற்காசிய கடலில் திடீர் பயிற்சிகளை தொடங்கியுள்ளன. அவர்களின் நோக்கம் தங்கள் வலிமை குறையவில்லை என்பதை உலகுக்கு காட்டுவது. ஆனால் நிபுணர்கள் ஒரே சொல்லில் கூறுகிறார்கள்: பயம் குரல் எழுப்பும், நம்பிக்கை அமைதியாகச் செயலாறும். இன்று இந்தியா அதையே காட்டுகிறது. இப்போது நம் பார்வை எதிர்காலத்துக்கு. இந்த ஒப்பந்தம் வெறும் தொழில்நுட்ப பரிமாற்றம் அல்ல, இது ஒரு நம்பிக்கை ஒப்பந்தம். இது இந்தியாவை உலகின் பாதுகாப்பு தீர்மானங்களில் ஒரு முக்கிய குரலாக உயர்த்துகிறது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலிலிருந்து G20 வரை இந்தியாவின் கருத்து இன்று முக்கியமாக கேட்கப்படுகிறது. உலகம் கேட்கிறது, புதிய உலக ஒழுங்கில் இந்தியாவின் இடம் எங்கே? இதோ பதில்: அடுத்த தலைமுறையின் தலைமை பாதை இந்தியாவால் தீர்மானிக்கப்படும். நண்பர்களே, உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. கூட்டணிகளின் வரைபடங்கள் புதுப்பிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த மாற்றத்தின் மையத்தில் ஒரு பெயர் மட்டும் ஒலிக்கிறது: இந்தியா. இது நம் நாட்டின் உறுதியின் கதையும் நம் தலைமுறையின் நம்பிக்கையின் கதையும்.
அமெரிக்காவுடன் இணைந்த இந்த ஒப்பந்தம் சீனாவை மட்டுமல்ல, உலக அரசியலையே அதிர வைத்துள்ளது. ஏனெனில் இது ஒரு புது யுகத்தின் தொடக்கம். அங்கு இந்தியா யாருடைய நிழலிலும் இல்லை, தனது வெளிச்சத்திலேயே ஒளிர்கிறது. இந்த கதையை உலகம் முழுவதும் கேட்கட்டும். நீங்களும் நம்பினால் கீழே கருத்தில் எழுதுங்கள், ஜெய் ஹிந்த்! இந்த வீடியோவை பகிருங்கள், உலகம் அறியட்டும். இந்தியா இனி யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை, தனது வலிமையால் உலகத்தின் திசையை தீர்மானிக்கும் நாடு.